Hi friends, this is Harry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ விஷயம் என்னன்னா, lal salaam படத்தோடைய பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர்ஸை பற்றி சொல்லுங்கள் ப்ரோ. ஸோ நீங்கள் நடுவில் ஒரு 2 நாளாக அதை பற்றி பேசவே இல்லை. படம் எவ்வளோ தான் வசூலை குவிச்சிருக்கு, படம் வந்து நல்லா ஓடுதா இல்லையா எதுவுமே தெரிய மாட்டேங்குது, ஹிந்திலெல்லாம் படம் எப்படி ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருக்கீங்க. ஸோ அதற்காக தான் ஒரு வீடியோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ போட்டுங்க. நேற்று அதாவது வெள்ளிக்கிழமை வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 50 கோடி நெருங்கின்னு இருக்கு அப்படின்றதான் லேட்டஸ்டான அப்டேட். இது வந்து தமிழ்நாட்டில் எவ்வளோ, ஹிந்தியில் எவ்வளோ, வெளிநாட்டில் எவ்வளோ கலெக்ட் பண்ணுச்சுன்ற டீட்டெயில் எனக்கு எக்ஸாக்டாக எனக்கும் தெரியல. ஸோ நான் வந்து அது பெருசாக வந்து கேட்கவும் இல்லை அதை பற்றி. ஸோ நான் விசாரித்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 50 கோடி நெருங்கின்னு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. இந்த வீக்கெண்ட் கொஞ்சம் நல்லா புக்கிங் ஆகின்னு இருக்கு. தமிழ்நாட்டில் மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல மறுபடியும் வந்து இந்த வீக்கெண்ட் இருக்கனால சாட்டர்டே சண்டே சென்னை மாதிரி முக்கியமான சிட்டிஸ்லலாம் நல்லா புக்கிங் போயின்னு இருக்கு. ஒரு 75% ஆக்குபென்சி வந்து இருக்கு. ஸோ அதன் காரணத்தினால மறுபடியும் பாக்ஸ் ஆஃபீஸில் அதோட நம்பர்ஸில் வந்து ஒரு பூம் இருக்கும், ஒரு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பார்ப்போம். இந்த 2 நாள் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஹியூஜ் பிளே வந்து பிளே பண்ணணும்னு நினைக்கிறேன் இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர்ஸில். ஏன்னா இந்த 2 நாளில் என்ன வசூல் வருதோ கிட்டத்தட்ட அதுதான் அதோட ஃபைனல் லைஃப் டைம் கலெக்ஷன்ஸ் கிட்ட நெருங்கிடும். அதுக்கப்புறம் மேபி ஒன்றும் பெருசாக இருக்காது. ஸோ இந்த 2 நாளில் என்ன பண்ண போகுது, இன்று நாளை 2 நாள் இந்த படம் எந்த அளவுக்கு பாக்ஸ் ஆஃபீஸில் கலெக்ட் பண்ண போகுது, 50 கோடி கிராஸ் பண்ணிடுமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ நான் என்ன ஒரு 50 கோடியிலேருந்து 60 கோடி வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ கிட்டத்தட்ட இப்போ அதை நோக்கி தான் போயின்னு இருக்கு. இந்த 2 நாள்ல அது என்ன பர்ஃபார்ம் பண்ண போகுது பாக்ஸ் ஆஃபீஸில் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நான் மீண்டும் சொன்னதான் முதல்ல இருந்தே சொல்லியிருந்தேன், இதை நீங்க ரஜினி சாரோட படமா பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து அது தேவையில்லாம சில குழப்பங்கள், தேவையில்லாம சில மனக்கசப்பு தான் ஏற்படும் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதுதான் இப்போ நடந்துருக்கு. எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, இது ரஜினி சாரோட படம்னு நினைக்கிறாங்க. அதனால தான் அவங்களுக்குலாம் இந்த ஒரு பிரச்சனைகள், இந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் வந்துருக்கு. இதுல தலைவர் வந்து கேமியோ ரோல்ல தான் அவர் நடிச்சிருக்காரு. படத்தோட டைட்டில் கார்டு போடும் போது இது வந்து அவர் வந்து சிறப்பு தோற்றத்துல தான் அவர் நடிக்கிறாருன்றதை ஓப்பனாகவே போட்டுட்டாங்க. அதை தாண்டி மீண்டும் வந்து இது ரஜினி சாரோட படம் 100 கோடி ஏன் தொடல, ஓப்பனிங் ஏன் வரலன்னு கேட்டீங்கன்னாக்கா நான் இதுக்கு என்ன பதில் சொல்லணுன்றது நீங்க எதிர்பார்க்குறீங்கன்றதும் தெரியல. நமக்கு வேட்டையன் தான் மெயின் வந்து ஃபோக்கஸ்லாம் அங்கதான் இருக்கணும். லால் சலாம்ல தலைவர் வந்தாரா, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் போனீங்களா, என்ஜாய் பண்ணீங்களா, செலிப்ரேட் பண்ணீங்களா, தேட்டர்ல தலைவர் பார்த்தீங்களா, ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ரோல்ல நடிச்சாரா, கருத்து சொன்னாரா, கேட்டீங்களா, என்ஜாய் பண்ணீங்களா, வந்தீங்களான்னு இருக்கணும். அதை தாண்டி நீங்க பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர்ஸ்னு உள்ள போனீங்கன்னாக்கா தேவையில்லாம இதுல வந்து ஒரு மனக்கசப்புன்ற மாதிரி தான் வந்து நிக்குது இது. ஸோ இது வந்து நீங்க விஷ்ணு விஷாலோட படம்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர்ஸ், நல்ல வசூல் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.